மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் கொட்டும் மழையிலும் காத்திருந்து ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள். விழுப்புரம் மாவட்டம் பிரசித்தி பெற்ற மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் வைகாசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. உற்சவர் அங்காளம்மன் எழிலரசி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இரவு பத்து மணி அளவில் நடைபெற்ற வைகாசி மாதம் ஊஞ்சல் உற்சவத்தில் பூசாரிகள் வழக்கப்படி எழிலரசி அலங்காரத்தில் வீற்றிருந்த உற்சவர் அங்காளம்மனை தோளில் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து தாலாட்டு பாடல்கள், நெய்வேத்தியம் என ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதனை காண வழக்கம் போல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மேல்மலையனூரில் குழுமியிருந்தனர். மேலும் மாலை முதலே மிதமான மழை பெய்ததால் பக்தர்கள் கொட்டும் மழையிலும் காத்திருந்து ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டனர். உற்சவர் ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழுப்புரம் மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் நானூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். கோவில் உதவியாளர் ஜீவானந்தம் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் சுரேஷ் பூசாரி உள்ளிட்டோர் சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.